வணக்கம்.
வணக்கம் குமார். நான் ரவி பேசுகிறேன். சுகமா இருக்கிறீர்களா?
குமார். வணக்கம் ரவி. வணக்கம் ரவி. நான் நலமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி? நானும் நலம். குமார்,
ஒரு சிறிய உதவிக்காகத்தான் அழைத்தேன். இப்போது உங்களிடம் பேசுவதற்கு நேரம் இருக்கிறதா?
ஆம் ரவி, தாராளமா பேசலாம். சொல்லுங்கள்.
இன்று நான் சுகயீனம் காரணமாக பாடசாலைக்கு வரவில்லை. கணித பாடத்தில் என்ன வீட்டுப் பாடம் வழங்கப்பட்டதென்று அறியவே அழைத்தேன். ஓ, அப்படியா? பக்கம் இருபதில் உள்ள மூணாவது பயிற்சியை செய்யச் சொன்னார்கள். தகவல் தந்ததற்கு மிக்க நன்றி குமார். நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. பரவாயில்ல ரவி. உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.